வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நந்தியா வட்டை பூவோடைய மருத்துவ குணத்தை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த காலத்து சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அவங்களுடைய கண்களுடைய திறன் அது அதிகரிக்க, கண் பார்வை திறன் அதிகரிக்க இந்த பூவை தான் அதிகமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னா கோயில் திருத்தலங்கள் மற்றும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காக வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ குணத்தை பற்றி அவ்வளோவா தெரியாது. ஸோ அந்த இதோட மருத்துவ குணத்தை பற்றி அந்த வீடியோல பார்க்க போகிறோம். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வகையான கண் நோய்களுக்கும் இந்த நோய் நிவாரணியாக இருக்கக்கூடியது அந்த நந்தியா வட்டையோட பூவோடைய மருத்துவ குணமாகும். இது நம்ம எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 பூவை எடுத்துக்கோங்க. 10 பூவை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டுக்கோங்க. அதுல தண்ணீரை ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. நைட் நேரத்துல தண்ணீரை ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்த உடனே அந்த தண்ணீர்ல வந்து உங்க கண்களை திறந்து பாருங்க. திறந்து பார்த்து மூடுங்க. இந்த மாதிரி ஒரு 10 தடவை செய்யுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு 2 வாரம் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அந்த தண்ணீர்ல வந்து கண்ணை முழிச்சு முழிச்சு கண்ணை மூடி இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணில் இருக்க எந்த சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் உடனே தீர்ந்து விடும். அதே போல கண் எரிச்சல், கண்ணில் இருக்கிற வீக்கம், இந்த கண்ணு சிவந்து போதல், ஒரு சில பேருக்கு பார்த்தா கண்ணுல இருந்து தண்ணீர் வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ல போய் ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல், இந்த மாதிரி கண்ணுல இருந்து தண்ணீர் வரும். அந்த மாதிரி நோய்கள் உள்ளவங்களுக்கும் இந்த வந்து சிறந்த நோய் நிவாரணியா இருக்கக்கூடியதுதான் இந்த நித்யா வட்டையோடைய பூவோடைய மருத்துவ குணமாகும். அப்புறம் கண் எரிச்சல் இருந்துச்சுன்னா இந்த பூவை ஒரு பூவை எடுத்து உங்க கண்ணு மேல வச்சு, எந்த கண்ணுல எரிச்சல் இருக்கோ அந்த கண்ணு மேல வச்சு, கண்ணை மூடிட்டு அந்த கண்ணு மேல வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த பூவை பிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கண் எரிச்சல் வந்து உடனே சரியாயிரும். கண்ணுங்களுக்கு நல்லா குளிர்ச்சி கிடைக்கும். ஸோ நல்ல கண்ணுக்கு நோய் நிவாரணியா இருக்கக்கூடியது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நந்தியா வட்டையோட வேர் பகுதி பாத்தீங்கன்னா பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நோய் நிவாரணியா இருக்கக்கூடியது. அதாவது பல்ல இருக்கிற வீக்கம், பல் வலி, பல்லு இருக்கிற சொத்தை மற்றும் பல்லு இருக்கிற பூச்சி போன்றவற்றை நோய் நிவாரணியா இருக்கக்கூடியதுதான் இது வந்து. இதோட வேரை பிடுங்கி அதை வந்து துண்டா வெட்டிட்டு அதை இப்போ வாயில போட்டு மென்று ஒரு 10 நிமிஷம் மென்று அதுக்கப்புறம் அது கீழே துப்பிடுங்க. கீழே துப்பிட்டு வாயை கொப்பளிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா பல்லு இருக்கிற எந்த சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் உடனே சரியாயிரும். பல்லு இருக்கிற பூச்சி, சொத்தை, அந்த பல் வீக்கம், பல்லு ஈறுகள்ல இருந்து வர்ற ரத்தம் எல்லாமே அதாவது நின்று போயிடும், சரியாயிரும். ஸோ இதை நல்லா இது வந்து பார்த்தா பல்லு சம்பந்தமான நோய்களுக்கும் இந்த நந்தியாவட்ட வேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருளாகும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிளட் ப்ரெஷர் அதிகம் உள்ளவங்க இந்த நந்தியா வட்டையோட இலையை பிடுங்கி அதை கஷாயம் மாதிரி போட்டு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா எந்த பிளட் ப்ரெஷராக இருந்தாலும் சரி, உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, குறைந்த ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, ஒரே கண்ட்ரோலாக நார்மல் ஆயிரும் உங்களுக்கு வந்து. ஸோ பிபி உள்ளவங்க வந்து இதோட இலையை பிடுங்கி கஷாயமாக போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிபி வந்து ஒரே நார்மலாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடி எங்கே பிடுங்கினாலும் பிடிங்க, அதாவது உடைச்சாலும் சரி, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் மாதிரி வரும். அந்த பால் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை உடம்புல உள்ள காயங்கள், அதாவது வெட்டு காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாலை வந்து அந்த காயத்து மேலே தடவுனீங்களா சீல் பிடிக்காம செப்டிக் ஆகாம இருக்கும். ஒரு முதலுதவி சிகிச்சைக்காக கூட இதை நீங்க பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா செடி, அதாவது இதோட இலை, பூவு, வேறு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. மெயினாக பார்த்தீங்கன்னா கண்களுக்கு மிகவும் நல்லது. நான் சொன்ன மாதிரி இது அந்த பூவை வந்து நீங்க பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் நீங்க வந்து எந்த கண்களில் இருக்கிற எந்த குறைபாடா இருந்தாலும் சரி எல்லாமே சரியாயிரும். நீங்க கண்ணாடி போட வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்க பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களோட கண் நோய் எந்த நோயா இருந்தாலும் உடனே சரியாகி உங்களுக்கு வந்து பார்வை திறன் நல்லா அதிகரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற புதிய தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.